தீபாவளி பண்டிகையை கொண்டாடும் வகையில் ஆதரவற்ற குழந்தைகளுடன் வண்டலூர் உயிரியல் பூங்காவை சுற்றி பார்த்த நகைச்சுவை நடிகர்கள் கிங்காங் மற்றும் முத்துக்காளை. ஆதரவற்ற குழந்தைகள் முன்னிலையில் தங்களது நடிப்புகளை வழிகாட்டி உற்சாகப்படுத்திய நகைச்சுவை நடிகர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் பகுதியில் செயல்பட்டு வரும் மெய் அறக்கட்டளை வருடந்தோறும் ஆதரவற்ற குழந்தைகளுடன் தீபாவளி பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். தீபாவளி பண்டிகை வரும் இருபதாம் தேதி கொண்டாட இருக்கும் நிலையில் ஐம்பது ஆதரவற்ற குழந்தைகளை வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு அழைத்து வந்து பூங்காவில் பராமரிக்கப்படும் விலங்குகள் மற்றும் பறவைகளை பார்வையிட வைத்ததோடு காமெடி திரைப்பட நடிகர்களான கிங்காங் மற்றும் முத்துக்காளை இருவரும் குழந்தைகளுடன் வண்டலூர் உயிரியல் பூங்கா முழுவதும் சுற்றி பார்த்ததுடன் தனது ஸ்டாண்டப் காமெடி நகைச்சுவை காட்சிகளை அவர்கள் முன்னிலையில் நடித்து காண்பித்து குழந்தைகளை உற்சாகப்படுத்தினர். அது மட்டுமின்றி அவர்களுடன் அமர்ந்து மதிய உணவு அருந்தியதோடு அனைவருக்கும் தீபாவளி பரிசு பொருட்களாக பட்டாசு மற்றும் இனிப்பு வழங்கி தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் ஆதரவற்ற குழந்தைகளுடன் ஒன்றாக நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டு அவர்களுடன் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கிங்காங் மற்றும் முத்துக்காளை, தெய்வ குழந்தைகளுடன் தீபாவளியை கொண்டாடுவது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த தீபாவளி தான் சிறப்பான தீபாவளி. அனைவரும் மகிழ்ச்சியாக தீபாவளியை கொண்டாட வேண்டும் என தெரிவிக்கிறேன். மேலும் வண்டலூர் பூங்காவிற்கு வந்திருந்த நபர்கள் அவர்களுடன் செல்ஃபி மற்றும் புகைப்படங்கள் எடுத்து மகிழ்ந்தனர்.
அத்தா அன்னைக்கே சொன்னா ஒத்தையடி பாதையில போகாதடா, இது ஓடுற பாம்பா மிதிக்கிற வயசுன்னு. அதே மாதிரி கும்முன்னு இருட்டா இருக்க. ஆச்சா. ஆஹா, என்னது, நம்ம நடந்தா இவன் நடக்கிறான், நம்ம சிரிச்சா இவன் சிரிக்கிறான், இப்போ நிக்கிறதா ஓடுறதான்னு தெரியலையே. உச்சியில இருந்து நீ முதல்ல குதிச்சு, நானும் குதிப்பேனா, ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடுவோமா?
ஐயோ, தெரியாம இந்த பைத்தியத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டேன். ஏய், காப்பாத்துங்க,
எல்லாரும் யாரும் அடிச்சு வைங்க.
காப்பாத்துங்க. அருண், அருண், ஐயோ, காப்பாத்துங்க. சரியான பைத்தியத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டேன். ஐயோ,
திருப்பரங்குன்ற மலையிலிருந்து தள்ளி விட போறேன் போறேன்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம வந்து ஆதரவற்ற குழந்தைகள் எல்லாரையும் கொண்டு வந்து தீபாவளி நிகழ்ச்சிக்காக எல்லாம் அவங்கள சந்தோஷப்படுறதுக்காக நாங்கள் வண்டலூர் ஜூவில் வந்திருக்கோம். இந்த தடவை சரி வெளியில் கூப்பிட்டு வந்துடுவோம், இயற்கையான அந்த சூழ்நிலை அப்படியே வந்து இந்த வண்டலூர் ஜூவில் அந்த மிருகத்தெல்லாம் பார்த்து அவங்கள சந்தோஷப்படுத்தி, அதுக்கப்புறம் வந்து அந்த தீபாவளிக்கு என்னென்ன தேவையோ ட்ரெஸ்ஸு, பட்டாசு, ஸ்வீட்டு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கு வந்து மதிய சாப்பாடு நல்ல சிறப்பான ஒரு சைவ சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியிருக்காரு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். போன வருஷம் நான் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். எல்லா போலீஸ் அதிகாரிகள், அரசியல்வாதி எல்லாமே வந்து நல்லா பிரம்மாண்டமாக பண்ணார் போன வாட்டி. அதை விட கொஞ்சம் மாற்றமாக இது ஒரு வித்தியாசமாக இருக்கட்டுன்றதுக்காக அருமையாக பண்ணியிருக்காரு. ஏன்னா இவங்களெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இவங்க வந்து தெய்வ தெய்வம்னு சொல்லலாம், அவ்வளோதான். கடவுள் அப்படி தான் இவங்களை பார்க்கணும். கடவுளுக்கு சமமானவங்க தான் இ- இவங்க. இவங்க வந்து இவங்க கூட வந்து நம்ம வந்து அவங்க கூட ஜாலியாக ட்ராவல் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வருஷம் தீபாவளி மறக்க முடியாத ஒரு அரிய அருமையான ஒரு தீபாவளி. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷமா? நல்லா ஹாப்பியாக ஜாலியாக கொண்டாடுனீங்களா? மிருகத்தெல்லாம் பார்த்தீங்களா? ஓகே, உங்களுக்கு நல்லா ஜாலியாக இருக்குதா? அது எங்கள் கூட இருக்கிறது ஜாலியாக இருக்குதா? ஓகே, இவங்களுடைய மகிழ்ச்சி தான் நம்மளுடைய மகிழ்ச்சி. அதே மாதிரி முத்துக்காலன்னு அவரும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண. ஓகே, சூப்பராக இருந்ததா சார்?
சூப்பர் சூப்பராக இருந்தது. சூப்பர் ஆரம்பிச்சிடலாம்.
அதுக்கப்புறம் நீங்கள் ஆரம்பிங்க சார்.
இந்த கடவுளின் குழந்தைகளோடு ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து சிறப்பாக இவங்களோட கலந்துக்கிட்டு, அதுவும் ஒரு ரூமுக்குள்ளே வச்சு அடைச்சி வச்சு அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்கிறத விட இந்த மாதிரி திறந்த ஒரு ஓப்பன் பிளேஸில் அதுவும் பல சம்பவங்களை அவங்களுக்கு காமிச்சு, அதுவும் இந்த வண்டலூர் சூழலில் உண்மையிலேயே வந்து நிறையா இதை நாங்களே இளம் வயதில் வந்தது, பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, நாங்களே எங்களுடைய திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதனால் இன்றைக்கி எல்லா இடத்தையும் அவங்களெல்லாம் சுற்றி காமிச்சோம். அவங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருந்தது, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த அறக்கட்டளை அறம் அறக்கட்டளை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாவது வருஷமாக கண்டினியூவாக பண்ணுறாங்கன்னு சார் சொன்னார். இன்னும் ஆறாத வற்றாத நதியாக ஓடி எல்லோருக்கும் இந்த தொண்டு சிறக்கணும். இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் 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 அப்படி சொன்ன மாதிரி பெரிய லெவலில் இந்த கடவுளின் குழந்தைகளோட நாங்களும் பயணிக்கிற வாய்ப்பை நம்ம அருண் சார் நம்ம கொடுக்குறோம். அதனால் இல்லை நல்லா இருந்துச்சா? மிருகங்களாம் பார்த்தீங்களா? சத்தமா சத்தமா நல்லா இருந்துச்சா? ஆமாம், அவங்க எல்லாரும் மிருகங்களோடு சேர்ந்து எங்களையும் மிருகமாக பார்க்காம ஒரு நண்பர்களாக பார்த்தாங்க. அதனால் அவங்க எல்லோத்துக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். உங்களுக்கும் இனிய அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அற